இந்த வீடியோவில் வெஜ் ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் மைதா, அரை ஸ்பூன் ஈஸ்ட், அரை ஸ்பூன் சுகர் சேர்த்து அளவுக்கு பிணைஞ்சி எண்ணெய் ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட் துருவுனது, இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச மாவை அந்த ஷேப்பில் தேய்ச்சிக்கலாம். செஞ்சு வச்ச மசாலாவை கொஞ்சமாக எடுத்து அதில் வச்சு ரோல் பண்ணிக்கிடலாம். இதை பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிடலாம். அதோட ப்ரெட் கிராம்ஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி ப்ரெட் கிராம்ஸில் கோட் பண்ணி எண்ணெய் சூடாக இருக்குது, இப்போ போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ நமக்கு வெஜ் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இதை போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.